ஆமா ப்ரோ, சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னென்ன இருக்குது? பாலாவுக்கு நான் வாரி கொடுத்துருவேன். என்ன கொடுத்து என்ன இருக்கு? என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இருக்குதானே கூட வாரி கொடுத்துட்றேன். இவ்வளவுதான்.
நல்லா இருக்குதுங்க, பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு படம். அருமை அருமை. நெஞ்சு எனக்கு போல மனுஷன்.
நல்லா
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பாலா எப்படி நடிச்சிருக்காரு?
நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்குண்ணா.
படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப அருமையா இருக்கு.
சென்டிமெண்டா இருக்கு.
படம் நல்லா அருமையா இருக்கு.
பாலா ஆக்டிங் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு பால. நல்லா இருக்கு படம்.
ஆமா ப்ரோ, சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னென்ன இருக்குது? பாலாவுக்கு நான் வாரி கொடுத்துருவேன். என்ன கொடுத்து என்ன இருக்கு? என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இருக்குதானே கூட வாரி கொடுத்துட்றேன். இவ்வளவுதான்.
பாலா எப்படி?
ஆ, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குதுங்க, பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
சூப்பரா இருக்கு படம்.
பாலா எப்படி நடிச்சிருக்காரு?
அருமை அருமை. நெஞ்சு எனக்கு போல மனுஷன்.
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
பாலா எப்படி நடிச்சிருக்காரு?
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படிண்ணா இருக்கு?
சூப்பரா இருக்குண்ணா.
படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப அருமையா இருக்கு.
சென்டிமெண்டா இருக்கு.
படம் நல்லா அருமையா இருக்கு.
பாலா ஆக்டிங் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு பால.
படம்
நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு.